நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு நமது சமூகம் நமது நலன் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க ஆர்ஜே சுபா. நம்ம சென்னையில கெமிக்கல் எதுவுமே கலக்காம இயற்கையான முறையில வீட்டிலேயே ஹோம்மேடா நிறைய பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கௌதமி அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம Adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்க இவங்களுடைய பிஸ்னஸ் பற்றியும் பெண்களுடைய வளர்ச்சிக்கும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் நிறைய பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்காக ரெடியாக இருக்காங்க. நேயர்களான நீங்களும் நிகழ்ச்சியை கேட்கறதுக்காக ரெடியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேளுங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க Adirai FM உங்க Adirai FM Adirai FM மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ வாழ்த்துக்கள். முதல்ல நன்றி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு. என்னோட பேர் வந்து கௌதமி. நான் வந்து சென்னை மடிப்பாக்கத்துல வந்து இருக்கேன்.
ஓகே மேம், என்ன படிச்சிருக்கீங்க? இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் படிச்சது வந்து பிஏ தமிழ். நான் ஒரு தமிழ் ஆசிரியையா இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாண்டிசோரி டீச்சர் ட்ரைனிங் அப்படின்ட்டு ஒரு மாண்டிசோரி ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஹோம்மேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹோம்மேட் பிஸ்னஸ் மூலமாக நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க இல்லையா? ஸோ எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? இதோட எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ எப்படி இருக்குது?
ஹோம்மேட் பிஸ்னஸ் வந்து ஒரு த்ரீ இயர்ஸா வந்து பண்ணிட்டு இருக்கேன். எந்த ப்ராடக்ட்டுமே எந்த ஒரு பிஸ்னஸுமே எடுத்த உடனே வந்து அது ஒரு ரீச் ஆகல மக்களுக்கு. இப்போ எங்களோட ஸ்கின் கேர் ஹேர் கேரும் அப்படிதான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது மக்கள் கிட்ட ரீச் ஆகி ஒரு நல்ல வரவேற்பை வந்து கொடுத்துட்டு இருக்கு.
த்ரீ இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸ்டார்டிங்கில் வந்து நாமளுமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளே எப்படி வந்துச்சு?
ஏன்னா ஒர்க் அப்படின்ட்டு தான் போயிட்டு இருந்தது. இந்த கொரோனா வந்து ஒரு பெரிய வந்து பிரேக் த்ரூ எல்லாத்துக்குமே, ஒரு ஃபினான்ஷியலாகவும் சரி. அப்ப வந்து இந்த கடைக்கெல்லாம் போக முடியாது. ஸோ நாங்களே வந்து இந்த வீட்லயே வந்து ஃபேஸ் வாஷா இருக்கட்டும், சீயக்காய் எண்ணெய் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அக்கம் பக்கத்துல வந்து கடைக்கும் போக முடியாததுனால எங்க கிட்ட கேட்டாங்க. ஸோ அப்ப ஸ்டார்ட் பண்ணது ஓகே நம்ம இதை ஏன் எடுத்து பிஸ்னஸா பண்ண பண்ணக்கூடாதுன்னு அப்ப ஆரம்பிச்சதுதான் இது.
உங்கள் வீட்டிலையே சின்னதாக ஸ்டார்ட் பண்ண அந்த ஒர்க்கும் உங்களுடைய திறமையும் தான் இந்த பிஸ்னஸை பண்ண வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ எவ்வளவு முதலீட்டில் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆ கண்டிப்பா. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகும் அப்படிங்கிறதும் நாங்க வந்து எதிர்பார்க்கல. நாங்க ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்டே வந்து ஹேர் ஆயில் தான். அதுல ஆரம்பிச்சது தான் வந்து எங்களோட பிஸ்னஸ்.
உங்களுடைய இந்த பிஸ்னஸ் மூலமாக என்னென்ன பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களோடது எல்லாமே வந்து ஹெர்பல் பேஸ் பண்ணி வந்து பண்ணினது தான். நாங்கள் வந்து ஹேர் ஆயில் ஆரம்பிச்சு இப்போ ஹெர்பல் ஷாம்பூ, மஞ்சிஷ்டா ஜெல், வெட்டிவேர் பாடி வாஷ், ஷியக்கா, நலங்கு மாவு, அப்புறம் வந்து face pack, eyebrow growth oil, இது மாதிரி ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ப்ராடக்ட் வரைக்குமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் மேம், கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ப்ராடக்ட் வரைக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? உங்கள் ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க?
எங்களோட ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லா ப்ராடக்ட்லயும் ஒரு ஹெர்ப் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா துளசி மஞ்சிஷ்டால வந்து ஃபேஸ் வாஷ், மஞ்சிஷ்டா அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெர்ப், மஞ்சத்தி அப்படிங்கிற ஒரு ஹெர்ப், அதுல வந்து ஜெல், அதுக்கப்புறம் வந்து வெட்டிவேர்ல வந்து body wash, watermelon liquid எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து ஃபேஸ் வாஷ், இது எல்லாமே அந்த ஹெர்பல். அதுதான் வந்து எங்களோட ஒரு தாரக மந்திரம் மாதிரியே. அதுதான் வந்து அதுலதான் எல்லாமே எல்லா பொருட்களையுமே நாங்க பண்ணுவோம்.
உங்கள் ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி சொன்ன மாதிரி உங்கள் ப்ராடக்ட்டுக்கும் மற்ற ப்ராடக்ட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை பற்றி சொல்ல முடியுமா?
ஆ கண்டிப்பா. இப்போ கெமிக்கல் ப்ராடக்ட்டுக்கும் இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்க்குலாம் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இதுலயும் வந்து சில இதுல அது ஃபேஸ் வாஷா இருந்தாலும் சரி, பாடி வாஷ் எல்லாத்துலயுமே நாங்க ப்ரிசர்வேட்டிவ் போடுவோம். ஆனா அந்த ப்ரிசர்வேட்டிவும் பிளான்ட்ல இருந்து டிரைவ் பண்ற ப்ரிசர்வேட்டிவா தான் இருக்கும். ஸோ that அது ஸ்கின்னுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வந்து கொடுக்காது. பட் ரெகுலரா வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க உடனே அப்ளை பண்ணிருங்க, பண்ணா அது போயிடும் அப்படின்ட்டு வந்து சில அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆக்சுவலி அது வந்து போயிடும். ஆனா இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ இருந்தாதான் அது சீக்கிரம் அந்த ரிசல்ட் கொடுக்கும்.
கிட்டத்தட்ட அறுபது வகையான ஹெர்பல் ப்ராடக்டை தயாரித்து விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க. இதில் ஏதாவது ரெண்டு ஹெர்பல் ப்ராடக்டோட செய்முறையை பற்றி நம்ம நேயர்களுக்காக ஷேர் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பா. பெஸ்ட் வந்து ஹேர் ஆயில். இதுக்கு வந்து நம்ம வீட்லயே இருக்கிற வந்து கருவேப்பிலை, இதெல்லாம் நமக்கு கிடைக்கவும் கிடைக்கும். கருவேப்பிலை, அப்படி அதுக்கப்புறம் வந்து மருதாணி, கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணிலாம் கீரை கடையிலேயே வந்து உங்களுக்கு கிடைக்கும். செம்பருத்தி, ஆலுவேரா, இதை எல்லாமே வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சு இதெல்லாம் வந்து அதுல போட்டு கொஞ்சம் நல்லா வந்து அந்த கொதிக்க விட்டுட்டு கடைசியில வந்து ஒரு விள கொஞ்சம் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு நீங்க வந்து இறக்கிடலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வடிகட்டிட்டு வர எசன்ஸ் வந்து நம்ம நல்லா வந்து ஹேர் க்ரோத் ஆயிலா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஹெர்பல் ப்ராடக்டோட செய்முறையை பற்றி எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில் சொன்னீங்க. இப்போது எந்த ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கும் போதும் அதில் பெரிய ஸ்ட்ரகிளே மார்க்கெட்டிங் பண்ணுறதா தான் இருக்கும். ஸோ நீங்கள் மார்க்கெட்டிங்லாம் எப்படி பண்ணிட்டுருக்கீங்க? ஆன்லைன் மூலமாகவும் விற்பனை பண்ணுறீங்களா?
கண்டிப்பா. முதல்ல பாத்தீங்கன்னா ஸ்டால்ஸ். ஏன்னா நம்ம என்ன வீட்லயே இப்போ ஆன்லைன்லயே கூட நம்ம சில பொருளை வந்து காமிக்க முடியும். பட் ஸ்டால் அப்படின்னு எடுத்துக்கிட்டாதான் மக்களுக்கு வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்ப நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் வந்துருச்சு. லைக் வந்து இப்ப அப்பார்ட்மெண்ட்ல ஸ்டால் போடுறாங்க, ஒரு பெரிய கல்யாண மண்டபத்துல வந்து ஸ்டால் போடுறாங்க. ஸோ ஸ்டால்ல வந்து நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஸோ அப்ப அங்க வர மக்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸை பத்தி எடுத்து சொல்லி அவங்க வந்து அதை யூஸ் பண்ணி ரெகுலர் கஸ்டமர் ஆவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மவுத் டு மவுத், வாய்வழி வியாபாரமும் இதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும்.
உங்கள் பிஸ்னஸ் மூலமாக நிறைய ப்ராடக்டை தயாரித்து கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே வீட்டில் வச்சு விற்பனை செய்கிறீங்களா, இல்லை ஷாப் எதுவும் வச்சு விற்பனை செஞ்சிட்ருக்கீங்களா?
இல்ல, இப்போதைக்கு வந்து வீட்லயே வச்சுதான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு குறுகிய அளவுல தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆன்லைன் ஆர்டர், அப்புறம் வந்து நம்ம ஸ்டாலுக்கு போடுறப்ப அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு டூ கேஜி, இப்போ ஷாம்பூனா வந்து ஒரு டென் லிட்டர் அந்த மாதிரி இப்போதைக்கு ஒரு குறுகிய இதுல தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இந்த பிஸ்னஸை தனியாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை டீமாக சேர்ந்து செஞ்சிட்ருக்கீங்களா?
ஆக்சுவலி டீம் தான். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி தான். நான், என்னோட தம்பி, என்னோட தங்க, நாங்க மூணு பேரு தான் வந்து பார்ட்னரு. நாங்க மூணு பேரும் வந்து சேர்ந்து தான் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் வீட்லயே.
இப்போ எந்த ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கும் போதும் அந்த பிஸ்னஸ்க்கான வரவேற்பு ஸ்டார்டிங்லேயே மக்கள் மத்தியில் ரொம்ப பெருசாக கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அந்த வகையில் உங்கள் பிஸ்னஸ்க்கான வரவேற்புமே எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
இது இந்த ஹெர்பல் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் கொஞ்சம் வந்து மக்களுக்கு வந்து ஓகே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், இதுல வந்து கெமிக்கல் இல்லாம இருக்குங்கிற வந்து இது கொஞ்சம் இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கேன். நாங்க ஆரம்பிச்சப்போ ஒரு ப்ராடக்டை மக்களுக்கிட்ட நம்ம கொண்டு போய் அதை அவங்களுக்கு புரிய வச்சு அதை அவங்க வாங்க வைக்கிறதே ஒரு பெரிய சவாலா வந்து இருந்தது. ஏன்னா இதுல வந்து கெமிக்கல் இருக்காது, கெமிக்கல் வந்து இருக்காது, ப்ரிசர்வேட்டிவானா இருக்கும், இதை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்காது, உங்களுக்கு வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணினாதான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த எக்ஸ்பிளைன் ஒரு கஸ்டமருக்கு வந்து அது அவங்களுக்கு புரிஞ்சு அது அவங்க வாங்கி அதுக்கப்புறம் அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆகிறதே வந்து ஒரு பெரிய சவால் தான். பட் இப்போ இப்போ அது ஏன் வந்து குறைஞ்சிருக்குன்னா மக்களுக்கு வந்து தெரியுது, ஓகே இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து ஹெர்பல் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். லைக் இப்போ துளசிலலாம் ஒரு ஃபேஸ் வாஷா ஓகே துளசி வந்து ஃபேஸுக்கு நல்லா வந்து உங்களுக்கு துளசியும் மஞ்சிஷ்டாவும் நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வெட்டி வேர் வந்து நிறைய ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்கும். இந்த குப்பைமேனி இதெல்லாம் வந்து எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்தையுமே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ மக்களே இப்ப தேடுறாங்க ஹெர்பல். ஸோ கஸ்தூரி மஞ்சள்னால என்ன பலன், இதனால என்ன பலன் அப்படின்னு தேடுறதுனால இப்போ இந்த ப்ராடக்டுடைய நாலேஜ் வந்து மக்களுக்கு நல்லா வந்திருக்கு. அதனால வரவேற்பு வந்து இப்போ கொஞ்சம் வந்து நல்லாவே இருக்கு.
மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்போட இந்த பிஸ்னஸை பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த பிஸ்னஸில் நீங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு மூலப்பொருளுங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். மூலப்பொருள்லாம் எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு?
மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ வந்து ஒரு நாட்டு மருந்து கடையிலேயே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ வெட்டி வேரெல்லாம் நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். அதை தாண்டி இப்போ இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த வெண்டர் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ஹெர்பல்ஸ் அப்படின்ட்டே வந்து நிறைய வந்து சேல் பண்றாங்க, ஆன்லைன்லயும் நமக்கு கிடைக்குது. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, இது எல்லாமே நம்ம பக்கத்துல நியர்பைல இருக்கிற நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். பட் அவங்களோட குவாலிட்டி எப்படி அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணிட்டு அதுல இருந்தே வாங்கி வந்து நம்ம வந்து பண்ணினா அவங்களுக்கும் வந்து ஒரு வியாபாரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நமக்குமே வந்து ரொம்ப ஈஸியா சுலுவா கிடைக்கக்கூடிய பொருட்களாகவும் இருக்கும்.
தரமான மூலப்பொருட்களை யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட் செஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பெண்ணா எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அந்த பெண்ணுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது அவசியமாக தேவைப்படும். அந்த வகையில் உங்களுக்குமே ஃபேமிலி சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ கண்டிப்பா. ஏன்னா ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ நமக்கு வந்து மாத வருமானங்கிறது வந்து வந்துரும். அதை விட்டுட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பண்றப்போ அதுல வந்து எடுத்த உடனே நமக்கு லாபம் வந்து கிடைக்காது. ஸோ அப்படிங்கிறப்போ நான் இதை தான் பண்ண போறேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்தப்போ என்னோட ஃபேமிலி, என்னோட பிரதர், சிஸ்டர், என்னோட பசங்கெல்லாம் அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இல்லை நம்ம பண்ணலாம், உங்களால பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஓகே, இந்த ஃபினான்ஷியலா வந்து நமக்கு ஒரு இது ஒரு பேக்கப் இருந்தா மட்டும்தான் நம்மளால பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு டென்ஷன் இல்லாம பண்ண முடியும் அப்படின்னு பாக்குறப்ப எனக்கு குடும்ப சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபேமிலி சப்போர்ட்டோட இந்த பிஸ்னஸை ரொம்ப நல்லாவே பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்போது இன்னுமே உங்களுடைய பிஸ்னஸ்க்கான வளர்ச்சிக்கு ஃப்யூச்சரில் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு புது ஐடியா, அப்புறம் அடுத்த கட்ட பிளானுங்கிறதெல்லாம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. வீட்டுல நாங்க மட்டும் வந்து ஒரு த்ரீ மெம்பர்ஸ் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு இதை கொஞ்சம் வந்து அந்த அந்த ஒர்க் பண்ற பிளேஸை வந்து நிறைய பண்ணணும். ஒரு நிறைய லேடிஸ்க்கு இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய பேர் வந்து இப்போ என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாமையே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாமே ஒர்க் வீட்ல இருந்தே நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நாலேஜை வந்து கொண்டு வரணும். அதை தாண்டி ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணணுங்கிறது தான் என்னோட அடுத்த கட்ட வந்து ஒரு ஆசைன்னே வந்து சொல்லலாம். இன்னொன்று, நிறைய ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ற லேடிஸ்க்கு இது நம்ம வீட்ல இருந்தே பண்ண முடியும், பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நாலேஜையும் வந்து கொடுக்கணும். அதுதான் என்னோட ஒரு அடுத்த கனவு.
உங்களுடைய இந்த அடுத்த கட்ட பிளான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு AdiraifM சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் பெரிய பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த தருணத்தில் ஒருத்தருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சா யாருக்கு சொல்லுவீங்க?
உங்க வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய சிஸ்டருக்கு வந்து நான் சொல்வேன். Because ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு கனவுன்ட்டு வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து இருக்கும். அது கரெக்டான பாதையில ஒருத்தர் எடுத்துட்டு போறப்போ இல்ல உன்னால பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் எது பண்ணினாலும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன் தான் என் சிஸ்டர் தான். ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு வாழ்த்து சொல்வேன். அண்ட் then என்னோட பிரதர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என்னால இதை வந்து எடுத்துட்டே போக முடியாது. ஸோ நான் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வாழ்த்துக்களையும் நன்றியும் வந்து சொல்வேன்.
உங்க சிஸ்டர் பிரதர் சப்போர்ட்டோட ரன் பண்ணிட்டு இருக்க இந்த பிஸ்னஸ்ல நீங்க சந்திச்ச சவால்கள் இருக்கும் இல்லையா, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா இப்போ எந்த பிசினஸ் எடுத்த உடனே நம்ம எடுத்த உடனே லாபம் வந்து கண்டிப்பா வராது. அதே மாதிரி நஷ்டமும் இருக்குமா என்னன்னு வந்து தெரியாது. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி வந்து கொண்டு போகணும். நாங்க வந்து இப்போ ஒரு ஆர்டர் வந்து எங்களுக்கு வந்தப்போ ஓகே நாங்க எல்லாமே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஓகே இது வந்து நம்ம இந்த ஆர்டர் வந்து எங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு fifteen litres oil and then twenty litre shampoo அது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி பண்ணிட்டோம். பட் அவங்க கடைசி நிமிஷத்துல வந்து அந்த ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இது என்னன்னா இது ஒரு இதை வந்து பண்ணிட்டோம், இதை நம்ம அமௌண்ட்டும் போட்டாச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து அதுல வந்து ஆஃபர் இது பண்ணி நாங்க வந்து அதை சேல் பண்ணினோம். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சவால் அந்த ஒரு மொமெண்ட்ல, அந்த ஒரு காலகட்டத்துல இதை அதை சேல் ஆகிற வரைக்கும் ஒரு சவாலா இருந்தது எனக்கு.
ஓகே மேம், உங்களுடைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளை பற்றி சொன்னீங்க. என்னதான் உங்கள் பிஸ்னஸில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களை சந்தோஷப்படுத்துகிற வகையில் ப்ரௌடான மொமெண்ட்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த ப்ரௌடான மொமெண்ட்டை பற்றி ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா நாங்க ஃபர்ஸ்ட் வந்து இதை ஆரம்பிச்சப்போ ஆயில் இதை ஆரம்பிச்சப்போ ஒரு லேடி வந்து ஒருத்தவங்க, அவங்க தான் ஆக்சுவலி எங்களோட வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமர். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சொன்னதே என்னன்னா, என்னோட கேர்ள் பேபிக்கு வந்து ரெண்டு வயசு ஆறு ஆகுது, நான் எல்லா ஆயிலையுமே வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டேன், ஒரு பேபி க்ரோத் கூட அவங்களுக்கு வந்து தலையில வரல. நான் வந்து இதை வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து சொல்லிட்டேன், நான் இது வந்து நீங்க எவ்வளோ காசு கொடுத்தாலும் காசு இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன்ட்டு ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கிட்டாங்க. டூ மந்த்ஸ் கழிச்சு அந்த லேடி வந்து சொல்றாங்க, எனக்கு பிறந்தது கேர்ள் பேபி, இப்போ எனக்கு வந்து ஹேரே வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணினேன், பட் இதுல வந்து எங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சது. சரி, இது வந்து ஒரு உத்வேகமாகவும் இருந்தது, ஓகே நம்மளால வந்து பண்ண முடியும், இது வந்து நல்லா ஒரு ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அப்பதான் கிடைச்சது.
ஓகே மேம், இப்போ உங்கள் பிஸ்னஸ் மூலமாக குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்குமே நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் தயாரித்து கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமா, இது வந்து குழந்தைங்க, ஆண் பெண் எல்லாருமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கன்னா உங்களுக்கு வந்து பிறந்த குழந்தைக்கு கூட எங்க கிட்ட வந்து அந்த பேபி பாத் பவுடர் வந்து இருக்கு, ஜென்ஸுக்கும் பாத் பவுடர் இருக்கு, உமனுக்கும் இருக்கு. ரெண்டு ரெண்டுமே வந்து ரெண்டு பேருமே யூஸ் பண்ற ப்ராடக்ட் தான் எங்க கிட்ட வந்து இருக்கு.
ஓகே மேம், இப்போது ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்டில் ஒரு ரெண்டு மூணு இது சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி இன்னும் என்னென்ன பொருட்கள்லாம் உங்ககிட்ட கிடைக்கும்?
எங்க கிட்ட வந்து ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் வந்து ஹேர் ஆயிலே நமக்கு டிஃப்ரெண்ட் வகை வகைப்படுத்தலாம். ஏன்னா சில பேர்த்துக்கு ஹேர் க்ரோத் இருக்கும், ஹேர் ஃபால் வந்து இருக்காது. சில பேர்த்துக்கு ஹேர் ஃபால் இருக்கும், ஹேர் க்ரோத் வந்து இருக்காது. அப்படிங்கிறப்போ நிறைய இப்போ ஹேர் க்ரோத் ஆயில்ல தொடங்கி hair fall control oil, herbal shampoo, eyebrow growth oil, manjistha gel, இந்த ஹெர்பல் ஷாம்பு, இது எல்லாமே வந்து இருக்கு. ஷாம்பூல தொடங்கி பாடி வாஷ், ஜெல், பாடி லோஷன், இது மாதிரி நிறைய, அதான் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்க பிஸ்னஸ் மூலமா நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்க ப்ராடக்ட்டை பத்தி சொன்னீங்க. இப்போ நேயர்களுமே நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுமே உங்களுடைய ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்றது?
என்னுடைய தொலைபேசி எண் வந்து six three eight zero two five four seven double eight. நான் இன்னொரு தடவையும் சொல்கிறேன், six three eight zero two five four seven double eight. இந்த நம்பருக்கு வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் வந்து Sarvamangala herbal products, Sarvamangala herbal products அப்படிங்கிற எங்களோட பேஜையும் அவங்க வந்து பார்க்கலாம். ஸோ that அவங்க அது மூலியமாவும் எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். இல்லை இந்த நம்பர் மூலியமாவும் மெசேஜ் பண்ணினா நாங்கள் வந்து என்ன ஃபர்ஸ்ட் அவங்களோட ஸ்கின் டைப்போ ஹேர் டைப்போ அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு நாங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே மேம், இப்போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை, எண்ணம் இதெல்லாமே எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னவா இருக்கும்?
இப்போ நான் ஒரு தொழில் பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் அந்த தொழிலை பற்றின நாலேஜை வந்து நான் வந்து கற்றுக்கணும். ஸோ இதுல என்ன ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் நான் பண்ண போறேன்னா அந்த ப்ராடக்ட்ல இருக்கிற ப்ளஸ்ஸும் எனக்கு தெரியணும், மைனஸும் வந்து எனக்கு தெரியணும். அந்த ப்ராடக்ட் நாலேஜ் இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து அந்த பிஸ்னஸை வந்து ரொம்ப தெளிவா வந்து பண்ண முடியும். அதே மாதிரி லாபம் நஷ்டம் அதை பார்க்க கூடாது. எடுத்த உடனே லாபமும் வந்து வராது. அதே மாதிரி நஷ்டம் ஆனாலும் சோர்வடைஞ்சிட வந்து கூடாது. Product knowledge but product knowledge plus பொறுமை, நிதானம் இதெல்லாம் இருந்து நம்ம பண்ணினா கண்டிப்பா எந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வந்து வின் பண்ணலாம். அதுல
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு சூப்பரான ஆலோசனை கொடுத்தீங்க. இப்போ ஒரு பக்கம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் கேட்குறேன். ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு இந்த தருணத்தில் என்ன சொல்ல போறீங்க?
பெண்கள் நம்ம நம்மளால வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒரு யூனிக்கே என்ன அப்படின்னா நம்மளால எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண முடியும். மல்டி டேலண்டட் பர்சன்ஸ் வந்து நம்ம தாங்கிறத வந்து நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச விஷயத்த அதை வந்து விடாம ஒரு கன்சிஸ்டன்சியோட வந்து பண்ணினா அது வந்து நமக்கு நல்லா ரீச் ஆகும். அதை தாண்டி எல்லாத்துலேயும் வந்து ஒரு நிதானம், அந்த பொறுமையை வந்து கடைபிடிச்சு பிடிச்ச விஷயத்த என்னைக்குமே விட்டுறக்கூடாது. என்னால இது பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா அதை பண்ண முடியுங்கிற அந்த உத்வேகம், அந்த தன்னம்பிக்கையோட வந்து நம்ம பண்ணணும். அதுதான் நான் வந்து ஒரு பெண் பெண்களுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய வந்து ஒரு அட்வைஸ். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சது, அந்த விஷயமே நான் விஷயத்த நான் பண்ணணுங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன்.
சூப்பர் மேம். இப்போ இது வரைக்குமே உங்கள் பிஸ்னஸ் பற்றியும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுக்குமே நிறைய நல்ல தகவல்களை ஷேர் பண்ணீங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை FM நேயர்களுக்கும் என்ன சொல்ல போறீங்க?
நேயர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் thank you, இவ்வளோ நேரம் நான் பேசினது வந்து கேட்டதுக்கு. அழகா இருக்கிறது வந்து கண்டிப்பா எல்லாத்துக்குமே வந்து பிடிக்கும். அந்த அழகை வந்து ஆபத்து இல்லாத நம்ம வந்து நம்ம அடையணும் அப்படின்னா நீங்க தாராளமா எங்களோட பிராண்டை வந்து யூஸ் பண்ணலாம். சர்வமங்கலா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு எங்களோட பிராண்ட் நேம். அதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு ஹாப்பியா எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகாம, ஸ்ட்ரெஸ் இல்லாம, ஒரு இயல்பா நமக்கு பிடிச்ச விஷயத்த வந்து பண்ணிட்டு ஹாப்பியா இருக்கணுங்கிறது நான் நேயர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன்.
Okay, thank you so much ma'am.
Thank you, thank you so much.
நேயர்களே, நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சென்னையில் இயற்கையான முறையில் கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஹோம்மேடாக நிறைய ப்ராடக்டை தயாரித்து விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கௌதமி அப்படிங்கிறவங்க நிகழ்ச்சியில் இணைஞ்சு நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம adiraifm சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். இப்போ நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே சுபா. இதனை பொதுநலன் கருதி வெளியிடுவோர் அதிரை பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நேயர்களே, நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four என்ற இந்த எண்ணுக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை FM உங்க adiraifm adiraifm மகளிர் மட்டும்.